நந்தவனத்துக்கு போகணும்.
சரிங்கம்மா.
16 வயசாகும்.
ஆமா.
அதனால யாரோ ஒரு தேவகுமாரன் சிறை எடுக்க போறாரு.
அதனால காவலுக்கு சரிம்மா, வந்துடுறோம்.
காவல் கண்ணும் கருத்துமா இருக்கணும். சீக்கிரமே வந்துடணும், ஞாபகம் இருக்கட்டும்.
மருந்து பாட்டில் வச்சுக்க வாங்கி. Hello hello
ஆங்காரந்தனை மாற்றி
hello.
ஆங்கரதனை மாட்டி
Hello hello.
ஆங்கரந்தனை மாற்றி அனுதினமமுதூட்டி, அங்காரந்தனை மாற்றி அனுதினமமுதூட்டி, பாங்கனவலம் போற்றி பள்ளந்தமிழிசையான ஓங்கார நாதமிது தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது.
Hello hello
ஓங்கார நாதமிது உமையாளோ கீதமிது அன்னை கலைமகள் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
உடலுக்கு உயிர் போல
உடலுக்கு உயிர் போல
hello hello.
உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே, வயலுக்கு மழை போலே, பள்ளந்தமிழிசையான ஓங்கார நாதமிது தெய்வ உலகாலோ கீதமிது ஓங்கார நாதமிது.
ஓங்கார நாதமிது உமையாளோ கீதமிது ஓங்கார நாதமிது.
பாடும் தமிழ் எனக்கு இலக்கணமானது, மனமொழி மெய்யாலே இணைந்திடும் தேனது.
பாடும் தமிழ் எனக்கு இலக்கணமானது, மனமொழி மெய்யான இன்னிசை பாடுதே.
பாடும் தமிழ் எனக்கு இலக்கணமானது, மனமொழி மெய்யாலே இணைந்திடும் தேனது. வானகம் போல் விரித்து மெய்ப்பொருள் கொண்டது, மதத்துக்கு பொருளான மனாத்தை பெற்றது. ஓங்கார நாதமிது தெய்வ உலகாலோ கீதமிது, ஓங்கார நாதமிது.
ஓங்கார நாதமிது உமையாள கீதமிது அன்னை தலைமை. ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
உமையாலும் உமையானோ அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
உமையாள அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
அம்மையப்பன் ஆடிய போது அகில உலகம் ஆடியது.
சக்தி என்றவர் உருவம் ஆடி வர சகல கவனமும் ஆடியது.
சக்தி உண்டபோது சகலம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது.
ஓம் என்றவர் உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவம் ஆடி வர உருவம் உலகம் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது. சக்தி என்றவர் உருவம் ஆடி வர சகல கவனமும் ஆடியது. ஓம் என்றவர் உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது. ஓங்கார நாதமிது தெய்வ உலகாலோ கீதமிது, ஓங்கார நாதமிது. அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை சார்ந்த நாடகலா ரசிகர்களே, சிங்கத்தை பெற்றெடுத்த எனதருமை தாய்மார்களே, எதிர்கால இளை சிங்கங்களே, வருங்கால வாலிபர்களே, தங்க தொட்டியிலே தாலாட்டு எனதருமை தாய்மார்களே, படித்து பட்டம் பெற்ற பண்புள்ள தோழர்களே, பாவலர்களே, நாவலர்களே, மனித குல பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த காத்தவராயன் என்ற காவியத்தில் காத்தவராயனாக வேடந்தாங்கி நடிக்க வந்திருக்கும் என் பணிவான வணக்கத்தை கனிவன்போடு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி. nadakam என்பது இன்று நேற்று மொழித்த காவியம் அல்ல. சுமார் 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தில்லை நடராஜன் தெரு தெருவாக ஆடிய பாடிய nadakam. பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டு மக்களுக்கு நல்லதொரு பயனை தரும் என ஒரு சில மனிதனாக படித்த மேதாவிகள் குறைக்கூத்தானாலும் ஆண்டோர்கள் முதல் சான்றோர்கள் வரை இயல் இசை nadakam என்கின்ற முத்தமிழை பாமர மக்கள் அறிவாக அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள தூண்டுகோலாக விளங்குவதுதான் நாடகக்கலை. அப்படிப்பட்ட நாடகக்கலையில் நடிக்க வந்திருக்கும் எனக்கும் என்னை சார்ந்த நடிகர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவை என கேட்டுக்கொண்டு ஆயர்கலை 64 அவை நிரூபிக்க துவிய கலை என் மீது உள்ளத்துள்ளே இருமலை இடு என்பது கவியரசர் கம்பர் பெருமானின் திருவாக்கு. கேட்டவரெல்லாம் கிடுகின்றன. கோட்டை மதிலேறி கொட்டவன் கொடிபறக்க நாட்டு மக்களின் நல்வாழ்வு அளிக்க என் நாடு மட்டும் என் நாட்டின் பொன்னாளுகளாய் அறிஞர் அண்ணாவின் உரிமை தம்பிகளாய் வடலூர் வள்ளலாரின் வாண்மைக்கிடமாக்கி அறிவு சிந்தையிலே கொண்டு விடாமுயற்சியில் வீர சிங்கம் போல் வெற்றி நடைபோட்டம் வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் கரங்கூப்புகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கொஞ்சம் வாலி வைசாமி, அவ்வளவுதானா?
அவர் தெரியாம உட்காந்துருக்காரு பாவம்.
சரி விற்று.
அவரு
ஹலோ ஹலோ.
அது ஒண்ணு மட்டும் சரியா இருக்கு.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைப்பாய் தேவி, ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி, இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈண்டவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைப்பாய் தேவி, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைப்பாய் தேவி, ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைப்பாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், ஈண்டவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் தெளிய வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் தெளிய வைத்தாய், ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா பேச வைத்தாய், அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைப்பாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண்டிருந்தாய், என்னும் எழுத்தென்னும் கண்டிருந்தாய், ஏற்றதரும் புலமை ஆற்றல் தந்தாய், ஏற்றதரும் புலமை ஆற்றல் தந்தாய், ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய், ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஒளி தந்து குரல் தந்து ஒளி தந்தாய்.
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய், ஓங்கார இசை தன்னை உயர வைத்தாய் தேவி. சேவல் கூவியது செங்கதிரவன் தோன்றினான். கானத்து பறவைகள் வானம்பாடி வந்ததைப் போல் எங்களது நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி அல்ல வணக்கம், வணக்கம், வந்தனம்.
அதை வச்சே வெடிய வச்சிரு, அதை தொடக்கூடாதுன்னு சொல்லிடுற அவர்கிட்ட. அது மட்டும் இதை அப்படியே பண்ணிடுறேன். நான்லாம் படிக்கவே மாட்டேன், அவராக படிச்சுக்கிட்டே இருக்க முடியல.
தீர்த்தங்கட்டும் தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை, புளியம்பட்டி சோலையில கந்த வேலையா உனக்கு பூசை முகம் ஆகுதையா முருக வேலையா. தீர்த்தகடு தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை, தீர்த்தகடு தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை, புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முகம் ஆகுதையா முருக வேலையா.
தேவர் மலை தேவரெல்லாம் வாழுமலை, தேவரெல்லாம் வாழுமலை, புளியமட்டி சோலையில கந்த வேலையா உனக்கு புசமுகம் காணுதையா முருகன் தானையா.
வருகிறது வருகிறதையா வண்ணாலத்தான் கவாடிகள், வருகிறது வருகிறதையா வண்ணாலத்தான் கவாடிகள், காவடி வருவாதரே கந்த வேலையா நீதா கண்டிருந்து பாருமையா முருக வேலையா.
அங்கை தெற்கிருந்து வருவதையா தென்னலச கபடிகள் கபடி வரும் முதல கந்த வேலையானியோ கண்டிருந்த பாருமையா முருகன் தானையா.
தெற்கிருந்து வருகிறதையா அண்ணாலத்தான் கவாடிகள், தெற்கிருந்து வருகிறதையா அண்ணாலத்தான் கவாடிகள், கபடி வருவாதரே கந்த வேலையா நீதா கண்டிருந்து பாருமையா முருக வேலையா.
கபடி வரும் முதலை கந்த வேலையானியோ கண்டிருந்த பாருமையா முருகன் தானையா.
இடமங்கள் அப்பன் மலை இருபுறமா சாமி மலை, இடமன் இடமங்கள் அப்பன் மலை இருபுறமா சாமி மலை, இடித்து மலை ஒளிய கந்த வேலையா அந்த இடமன் குல தத்தாளிக்க முருக வேலையா.
அந்த இடமன் மலை இருபுறம சமி மலை புளியப்பட்டு வருவதப்பா கந்த வேலையா அங்கை வையபுரியாலோ முருகன் தானையா.
இடியிடித்து மலை மலைய இடமன் குல தத்தாளிக்க, இடித்து மலை மலைய இடமன் குல தத்தாளிக்க, மலைகோட்டை மீன்பேடு பார்க்கந்த வேலையா அந்த வையாவு நெய்கோளமா முருக வேலையா.
வருவதப்பா கந்த வேலையா அங்கே வையபுரிய ஆளு முருகன் தானையா.
பல்பூஜை ஆகுதையா பழனி மலை ஆண்டவர்க்கு, பல்பூஜை ஆகுதையா பழனி மலை ஆண்டவர்க்கு, தென்பூஜை ஆகுதையா முருக வேலையா அந்த தென்பழனி ஆண்டவர்க்கு கந்த வேலையா.
பால் பூச ஆகலையா மலை மலை வேலனுக்கு மேல் பூச ஆகலையா கந்த வேலையா அங்கே வையபுரிய ஆளு முருகன்
தேவர் மலை தேவர் எல்லாம் மலை புயமணி வேலையில் அந்த வேலையா அந்த புஞ்சமுகம் ஆகுதையா முருக வேலையா. எங்களது நாடகத்தில் சில குற்றம் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். குற்றத்தை நீக்கி குணத்தை கைக்கொண்டு காலை கதிரவன் உதயமாகும் வரையில் எங்களது நாடகத்தை கண்டுகளித்தீரானால் உங்களின் செவிக்கு கலைவிருந்து அளிப்போம் என்பதை எங்களது கலைக்கல்வி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வந்தனம். ராஜகுமாரன் நாடிய nadakam நாமெல்லாம் ஆடுகின்றோம். ராஜகுமாரன் நாடிய nadakam நாமெல்லாம் ஆடுகின்றோம். எத்தனை nadakam ஆடினாலும் அவரை போலகுமா, அவரை போலகுமா. ராஜகுமாரன் நாடிய nadakam நாமெல்லாம் ஆடுகின்றோம். எத்தனை கலைஞர்கள் ஆடினாலும் அவரை போலகுமா, அவரை போலகுமா.
ராஜகுமார நாடகம் எல்லாம் நாமல் ஆடுகின்றோம். எத்தனை nadakam ஆடினாலும் அவரை போல் வருமோ, அவரை போல் வருமோ.
மண்ணை விட்டு மறைந்த போதும் மனதில் நிற்கின்றார்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மலையில் நிற்கின்றார்.
மண்ணை விட்டு மறைந்த போதும் மனதில் நிற்கின்றார். இந்த மக்கள் செல்வம் ராஜகுமார் மனதை நீக்கின்றார், மனமருகிறார்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதில் நிற்கின்றார். மனிதர் முழுவதும் மக்கள் பாடுகிறார்.
அன்பு என்றால் ராஜகுமாரனின் அன்பு கிணையகுமா? அன்பு என்றால் ராஜகுமாரனின் அன்பு கிணையாகுமா? அண்ணன் போல வேறொரு கலைஞன் மண்ணில் பிறப்பாரோ, மண்ணில் பிறப்பாரோ.
அண்ணன் போல எங்கே கண்ணில் காண்பேனோ,
என்றும் இங்கே மன்னர் போல நிறைந்து நிற்பாரோ, நிறைந்து நிற்பாரோ.
அன்புக்குரிய ரசிக பெருமக்களை, இந்த வேடத்தை நான் அணிவேன் என்று என்னுடைய கனவில் கூட நான் நினைத்து பார்த்ததில்லை. ஆனாலும் கூட அன்னவர் கூட நான் நாடகத்திற்கு சென்ற ஒரே காரணத்தால் அன்னவருடைய வரிகளை நான் மன நீதியாக பெற்ற காரணத்தால் இந்த வேடத்தை அணிந்திருக்கின்றேன். ஒரு நாள் கூட நோட்டு வைத்து நான் படித்ததில்லை. இருந்தாலும் கூட அன்னவருடைய சொல்லை கேட்டு நான் அன்னவரிடத்தில் அறிந்து இந்த நாடகத்தை நடிக்க முன் வந்திருக்கின்றேன். என்னிடத்தில் எத்தனையோ குற்றங்களை காணலாம், அன்னவரை போல் நடிக்க என்னால் இயலாது. இருந்தாலும் எத்தனை குற்றம் குறைகள் இருந்தாலும் என்னை மன்னிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு கதையை துவங்குகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே. அன்புக்குரிய அதாக்கா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரிய மேகங்களே, பரந்தாமனை அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே. தென்கோரி செந்தல் தரோ ராகங்களே, தென்கோரி செந்தல் தரோ ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தான். பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நல்லா குணம் முரளி. அவள்
மைக் இருந்து ஏதாவது வேற பண்ணப்பா. ஒரு என்ன
நல்லாகுணம்பட்டியை சேர்ந்த முருகன் அண்ணா அவர்கள் எனக்காக 50 ரூபாயும், நல்லாகுணம்பட்டியை சேர்ந்த சின்னாத்தாள் அவர்கள் எனக்காக 20 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் ஆண்டவன் அருள் பெற்று எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி, நன்றி, வணக்கம். அன்புக்குரிய அண்ணன் பழனிசாமி அவர்கள் எனக்காக 200 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் ஆண்டவன் அருள் பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றிகள், வணக்கம். காத்தவராயன் என்றால் கெஜிலியம்பட்டியைச் சேர்ந்த அன்புக்குரிய அன்பு மாமா பொம்முராஜ் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் ஆண்டவன் அருள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். கெஜிலியம்பட்டியைச் சேர்ந்த அன்புக்குரிய சின்ன மக்கள் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் ஆண்டவர் அருள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். கெஜிலியம்பட்டியைச் சேர்ந்த அன்புக்குரிய பொல்லி அண்ணா தாதா நாயக்கர் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் அந்த ஆண்டவர் அருள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். கெஜிலியம்பட்டியைச் சேர்ந்த ஆட்டியபாரி ஆண்டிவேல் மாமா அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை.